ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு மிஸ்ட்ரி பாக்ஸ் தாங்க அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு எங்களுக்கே தெரியாது. வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இது வந்து Woot ஒரு வெப்சைட்லேருந்து நமக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. இது டென் டாலர்ஸ் கொடுத்து நம்ம வந்து பே பண்ணி வாங்கினோம். இதுக்குள்ளே நிறைய திங்ஸ் இருக்கும். இப்போ நமக்கே தெரியாது என்ன திங்ஸ்லாம் வந்திருக்குன்னு நமக்கே தெரியாது. இப்போ தான் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பாக்ஸ் திறந்தோடனே மேலே ஒரு இந்த ஒரு பேக் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப் ஹோல்டர் இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு கப் ஹோல்டர் இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டிக் பண்ணி வச்சுக்கிற மாதிரி ஒரு நோட்ஸ் மாதிரி நம்ம ஸ்டிக் பண்ணி டெய்லி நோட்ஸ் மாதிரி நம்ம ஸ்டிக் பண்ணுறதுக்காக ஃப்ரிட்ஜில் நம்ம இதை வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜ் மேக்னெட் மாதிரி ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து சார்ஜிங் கேபிள், லாங் கேபிள் இழுத்து வந்து நம்ம மாட்டிக்கலாம். அந்த மாதிரி long charging cable, heavy duty கேபிள்னு போட்டுருந்துச்சாங்க. யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குங்க. ஓரளவுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம். இது வந்து லாக்கு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா வந்து எல்இடி லைட்டோடு சேர்ந்து ஒரு டூல் டூல் கிட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இது வந்து ப்ரெஷ்ஷு, நம்ம டிஷ் வாஷ் டிஷ் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது ஒரு ஹெட்ஃபோன் இருந்துச்சு, நல்லா பெருசாக இருந்துச்சு ஹெட்ஃபோன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு சோலார் ஸ்டெப் ஸ்டெப் லைட்ஸ் அப்படின்னு இருந்துச்சு. இது நம்ம ஸ்டெப்ஸில் மாட்டிக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லைன்னா வெளியே வந்து அவுட்டோரில் நம்ம சென்சார் லைட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு வைப்ஸ், டிஷ்யூ பேப்பர் ஹேண்ட்பேக்லாம் வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு ஊனோ கார்டு செட் இருந்துச்சு. அப்புறம் இது வந்து என்னென்னா பெட்டுக்குரிய ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி இருந்துச்சு. எங்கள் வீட்டில் ஒரு கேட் இருக்குது, அதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்க திங்ஸ் எல்லாமே ஒர்த்தி தாங்க. டென் டாலர்ஸ்க்கு வந்து ஒர்த்தி தான். இது தனித்தனியாக வாங்கினோன்னா எல்லாமே ஜாஸ்தியாக இருக்கும். டென் டாலர்ஸ்க்கு இந்த எல்லா திங்ஸும் வருதுன்னா ஒர்த்து தாங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணால் இந்த Woot வெப்சைட்டில் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.